நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் சாஸ்திரங்களை நாம் வாழாமல் விட்டதுதான். ஆனா அரசியல் power, media power, rowdy power, எல்லா பவரையும் கையில் எடுத்துக்கிட்டு நாத்திகத்தை நம் மீது திணித்தார்கள். இல்லாத கட்டுக்கதைகளை உருவாக்கி நல்லா தெரிஞ்சுக்கங்கய்யா. உண்மையில பார்த்தா ஜாதி கூட நம்முடைய ஆகமங்கள் சாஸ்திரங்கள்ல இல்லைங்கய்யா. பிரிட்டிஷ், அதாவது வெள்ளக்காரன் வந்து நம்மளை கொள்ளடிக்கிற வரைக்கும் உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமி நாம தாங்கய்யா. நம்மளை கொள்ளையடிச்சு அடுத்தடுத்து சில சத்சங்க உங்களுக்கு வகுப்பு எடுக்கும்போது சொல்றேன், எப்படி நம்மளை வறுமையில ஆழ்த்தி ஹிந்து மதத்தை பிராக்டிஸ் பண்றதுனாலதான் நாம வறுமையில இருக்கிறோம்னு நம்ம முன்னோர்களை நம்ப வச்சு நம்மையும் நம்முடைய வாழ்க்கை முறையையும் பிரித்தார்கள். சனாதன ஹிந்து தர்மம் உயிரை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற அறிவியல். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் சாஸ்திரங்களை நாம் வாழாமல் விட்டதுதான். ஆனா நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனையும் நமக்கு காரணம் நம்ம சாஸ்திரத்தை வாழறதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆன்மீக அறிவியல் நம்முடைய ஆன்மாவை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று மலர வைக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவியல் சனாதன ஹிந்து தர்மம். ஐயா, ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் நம்முடைய வாழ்க்கை முறையின் பாகமா இருந்தாங்கய்யா. படுபாவிகள் கலாச்சார சீரழிவினால் வாழையடி வாழையென வந்த ஞான பரம்பரையை கருவறுத்தவர்கள் மீது உங்கள் கோபத்தை திருப்புங்கள், உங்கள் மீதே திருப்பிக் கொள்ளாதீர்கள். அல்லது இந்த அறிவியல் பொய் என்று நினைக்காதீர்கள். இந்த அறிவியல் பொய் அல்ல. இந்த அறிவியல் நம்முடைய வாழ்க்கையாக மாறாமல் போனது சமூக குற்றம். சமூக ரீதியாக நமக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய தீங்கு இந்த அறிவியல் சாத்தியம் என்று அடுத்த தலைமுறை நம்பாமல் மறுக்க வைத்தது. பிரச்சனையே வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா. படித்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், மொத்தமா பாத்தீங்கன்னா அந்த எலைட் இன்டலெக்சுவல்ஸ் சொல்லுவோம், சிந்திக்க தெரிந்தவர்கள் எல்லாருமே பகுத்தறிவு சிந்தனை தான் உயர்ந்ததுன்னு நம்ப வச்சு மொத்த தமிழுமே அகநானூறு புனர புறநானூறும் சிலப்பதிகாரமும் சீவக சிந்தாமணியும் என்கின்ற போலி தோற்றத்தை உருவாக்கி உண்மையில் நம்முடைய இந்து மதத்திற்குள் உட்சம்பிரதாயங்களுக்குள் பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்கய்யா. மதத்தை நம்மை நாமே துண்டாடுவதற்காகத்தான் இந்த சைவ வைஷ்ணவ பிரச்சனையெல்லாம்.
நம்முடைய இந்து மதத்திற்குள் சம்பிரதாய வேறுபாடுகள், கோட்பாடுகள் அதிகபட்சமாக ஒரு வாத விவாதமாக இருந்திருக்கிறதே தவிர வெட்டி கொண்டு சாகின்ற விரோதமாக இருந்ததில்லை. விவாதம் வேற, விரோதம் வேற. இல்லாத கட்டுக்கதைகளை உருவாக்கி நல்லா தெரிஞ்சுக்கங்க. உண்மையில பார்த்தா ஜாதி கூட நம்முடைய ஆகமங்கள் சாஸ்திரங்கள்ல இல்லைங்கய்யா. ரொம்ப தெளிவா இப்போ இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு இந்த ஆகமங்களுடைய ஒரிஜினலான சாஸ்திர பிரமாணமே கொடுக்குறேன். தெளிவா சொல்றாரு பெருமான், எல்லா ஜாதியினர் மட்டும் இல்ல, எல்லா பால், அதாவது ஆண் பெண் அலி என்கின்ற எல்லா பாலினத்திற்கும் எல்லா உயிரினத்திற்கும் தீட்சை அளிக்க கடவுதுன்னு சொல்றாரு. ஒரு குரு தீட்சை மண்டபத்தில் உட்கார்ந்து தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா பாம்பு பல்லி நாய் வந்தால் கூட தீட்சை கொடுத்தாக வேண்டும், மறுக்க கூடாது. ஐயா, எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எறும்பு பூசித்த தலம் திருச்சி பக்கத்துல திருவெரும்பூர்னு இருக்கு. ஆனையும் சிலந்தியும் பூசித்த தலம் திருவானைக்காவல். பாம்பு பூசித்த தலம் காளஹஸ்தி. அப்புறம் எப்படி அவங்க எல்லாம் பூஜை பண்ணாங்க? உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் இந்த அறிவியல் பொது. இந்த அறிவியல் ஜாதிகள் மட்டுமல்ல, இனம் மட்டுமல்ல, உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் பொது. யாரா இருந்தாலும் சரி, இந்து மதத்துக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி தமிழ்நாட்டிலே வந்த ரவுடித்தனமான நாத்திகம். ஐயா, இவங்க நாத்திகம் கூட கொள்கை அளவான வாத விவாதமா இருந்து இருந்தா கூட தப்பில்லை. ஆனா அரசியல் power, media power, rowdy power, எல்லா பவரையும் கையில் எடுத்துக்கிட்டு நாத்திகத்தை நம் மீது திணித்தார்கள். ஐயா, திணிக்கப்பட்ட நாத்திகம், அழிக்கப்பட்ட ஆன்மீக அறிவியல். கோயில்களெல்லாம் இடிச்சு தள்ளதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம், ஏன்னா திரும்ப கட்டிடுவோம். நம்ம நம்ம அதை பத்திலாம் கவலையே பட மாட்டோம். எல்லா கோயிலையும் ஐம்பத்தர மாதிரி இடிச்சிருக்கானுங்க, அப்புறம் திரும்ப கட்டியிருக்கோங்கய்யா. நம்ம சொல்ற மதுரை மீனாட்சி, சிதம்பரம் எல்லா கோயிலையும் இடிச்சு தள்ளியிருக்காங்க, திரும்ப தான் கட்டணும், திரும்ப திரும்ப கட்டிட்டோம்.
கோயில்களை இடிச்சு தள்ளினப்ப கூட திரும்ப எந்திரிச்சு நின்னுட்டோம். குருமார்களை எல்லாம் கொன்று குவித்தப்ப கூட திரும்ப எந்திரிச்சு நின்னுட்டோம். ஒரு விஷயம் அவங்க அடிச்சது நம்மளால திரும்ப எந்திரிச்சு நிக்கவே முடியல. இந்த அறிவியல், இந்த ஆன்மீக அறிவியல், குண்டலினி சக்தியை விழிப்பிச்சு சக்திகளை வெளிப்படுத்துற இந்த அறிவியல் குருகுலத்திலேயே அந்த காலத்துல சின்ன வயசுலயே கத்துக் கொடுத்துருவோம். அந்த குருகுல கல்வி முறையை அடிச்சதை நம்மளால இன்னும் திரும்பி எதிர்த்து நிற்க முடியல. மீண்டும் குருகுலத்தை உயிர்ப்பிக்க வைத்தே தீருவேன்றதுக்காக தான் உட்கார்ந்து வேலை பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா. பத்து லட்சம் சந்நியாச படையோடு மீண்டும் தமிழகம் தெய்வீக திராவிடமாக மலர்ந்தே தீரும்.